தமிழோடும் தமிழ் உணர்வோடும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற உரிமையோடும் தரணி எங்கும் வாழ் தமிழ் மக்கள் யாவருக்கும் எனது வணக்கம். இன்று நான் அறத்துப்பால் திருக்குறள் நாத்திகநூலே என்று என்னால் எழுதப்பட்ட உரை நூலிலிருந்து நான் இத்தளத்தில் உரைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறேன். அதிகாரம் நான்கு, முப்பத்தி ஒன்பதாவது குறள். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல் இல. புகழும் இல. நேர்மையால் கிட்டுவதே இன்பமாகும், மற்றெல்லாம் புறத்த. இன்பத்துக்கு எதிரானது எது? துன்பம். நேர்மையற்ற ஒரு வழியின் மூலம் செயல்பட்டால் கிடைப்பது துன்பமே. இந்த துன்பம் மட்டுமல்ல, ஊரில் புகழும் நம்மால் நமக்கு கிடைக்காது, இகழ்ச்சி தான் கிடைக்கும். அதனால் தான் வள்ளுவன் சொல்லுகிறான், துன்பம் மட்டுமல்ல புகழும் இல்லை. குஜராத் குள்ளநரிகள் அங்கு பயிலும் மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி கட்டமைப்பு இல்லை. இந்தி படிங்கள், இந்தி படிங்கள் என்று சொல்லுவது, ஸ்ரீ என்ன ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று முழங்க சொல்வது, பாரத் மாதா கி ஜே என்று முழக்கமிட சொல்வது. அது தவிர அந்த இளைஞர்களை வழிநடத்துகிற நல்ல அமைப்பு, நல்ல கட்டமைப்பு, நல்ல கல்வி துறை அங்கே இல்லை. மதத்தால் அந்த மக்களை முட்டாள்களாக்குகிறார்கள். குஜராத்தில் சேர்ந்த மாணவர்கள் அமெரிக்காவில் போன வாரம் நடந்த ஒரு சம்பவத்தை செய்தித்தாள்களில் நீங்கள் படித்திருப்பீர்கள். தேர்வு எழுதாமலே நீட்டு, தேர்வில் கலந்து கொள்ளாமலே நீட் எனப்படும் தே தேர்வில் வெற்றி பெற்றதாக நடைபெறும் அலங்கோலங்களை நீங்கள் அறிவீர்கள். அதுபோல்தான் இங்கே இந்தியாவில் அதனை எதிர்த்து கேட்பதற்கான வலுவான அமைப்பு இல்லை. அதனால் அந்த அவலங்கள் இங்கே எடுபடாமல் போய்விட்டன. குஜராத்தில் ஆங்கிலத்தில் புலமை பெற்றதாக சிறந்த ஆங்கிலத்தில் புலமையுள்ளவர்களே அந்த மதிப்பெண் எடுக்க முடியாது. இவர்களுக்கு ஆங்கில அறிவே இல்லை குஜராத் மாணவர்கள். பொதுவாக வட மாநில மாணவர்களை நம் தமிழ்நாட்டு மாணவர்களோடு தென்னாட்டோடு ஒப்பிடும் பொழுது வட மாநில மாணவர்கள் ஆங்கில அறிவு குறைவானவர்களாகவே இருப்பார்கள். இங்கிருந்து ஆங்கில பள்ளியில் பயிலாமல் கல்லூரியில் சேர்ந்த பிறகு நமது மாணவர்கள் ஆங்கில புலமையை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆங்கில புலமையில் தேர்ச்சி பெற்று விடுகிறார்கள். ஆனால் வடநாட்டு மாணவர்களுடைய கதி என்னவென்றால், ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்குவதும் ஜெய் பாரத், பாரத் மாதாக்கு ஜெய் என்று கூறுவதும் தான் அவர்களுடைய வாழ்நாளில் அங்கமாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட மாணவர்களுடைய அவல நிலைக்கு காரணம் அங்கே உள்ள கட்டமைப்பு, மத தீவிரவாதிகள், மதவாதிகளினுடைய போக்கு. இவர்கள் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றதாக, ஆங்கிலத்தில் புலமை பெற்றதாக ஒரு சான்றிதழ் பெற்றுக்கொண்டு கனடா நாட்டுக்கு செல்கிறார்கள். கனடா நாட்டில் அவர்களுக்கு போதிய வேலை வாய்ப்பின்மையால் கள்ளத்தனமாக அமெரிக்காவுக்கு நுழைகிறார்கள். அங்கே அவர்கள் காவல்துறையினரும் சிக்க, காவல்துறை அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளும் போது நீதிமன்றத்தில் அவர்களை நிறுத்துகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பயிலாமலேயே பயின்றதாக சான்றிதழ் பெற்று குஜராத்திலிருந்து அமெரிக்காவுக்கு வேலை வாய்ப்பு தேடி வந்தவர்கள். அவர்களை ஆங்கிலம் பேச சொல்லி பா கேட்ட நீதிபதி திகைத்து போகிறார். இப்படிப்பட்ட ஊழல், இப்படிப்பட்ட அவலங்கள் நிறைந்த நாடா வடநாடு என்று அவர் அங்கலாய்க்கிறார். இவர்களுடைய தில்லுமுள்ளு அங்கே அயல்நாட்டில் சென்று சாதித்து விடலாம் தில்லுமுள்ளுகளை கொண்டு என்று செல்கிறார்கள். ஆனால் மாட்டி விடுகிறார்கள். தமிழ்நாட்டில் தேர்வு எழுதாமலேயே பயிலாமலேயே பயின்றதாக சான்றிதழ் பெற்று வந்து இங்கே தமிழ்நாட்டில் மின்சார வாரியம் மற்றும் த தமிழ்நாட்டில் இருக்கின்ற மத்திய ஒன்றிய அரசினுடைய தொழில் க தொழில் நிறுவனங்களில் வே வேலை வாய்ப்பை பெற்று விடுகிறார்கள். அது ஊழல் மலிந்து இங்கே தமிழ்நாட்டில் போதிய எதிர்ப்பு குரல், அதற்கான கட்டமைப்பு, அதற்கான இயக்கங்கள் இல்லாததனால் இவர்களுடைய நம்முடைய வேலை வாய்ப்பை இவர்கள் வந்து பறித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழனுக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு என்ற ஒரு நிலை வரும் பொழுது அப்பொழுதுதான் வடநாட்டு மாணவர்கள் சிந்திப்பார்கள், நமக்கு போதிய அறிவு, கல்வி அறிவு இல்லாமையால் தான் இப்படி புறக்கணிக்கப்படுகிறோம் என்ற ஒரு புரட்சி நிலைக்கு அவர்கள் செல்ல கொண்டு செல்லப்படுவார்கள். அது வரைக்கும் அவர்கள் மதத்தில் மதவாதிகளினுடைய இச்சைக்கு இரையாகி கொண்டுதான் இருப்பார்கள். இப்படி நேர்மையற்ற முறையில் வருவது அறத்தான் வருவதே இன்பம். நேர்மையற்ற முறையில் அறத்தான் வருவதே இன்பம். நேர்மையான முறையில் கிட்டுவதுதான் இன்பம்.
மற்றெல்லாம் புறத்த. இன்பத்திற்கு எதிர் சொல்ல துன்பம். நேர்மைக்கு அப்பாற்பட்ட யாவுமே துன்பத்தில் கொண்டு போய்தான் முடியும், துன்பத்தில் தான் தள்ளும், துன்பத்தை தான் எதிர்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, புகழும் இல்லை, யாரும் போற்ற மாட்டார்கள். என்னடா அயோக்கியனா இருக்கான், இப்படி ஏமாற்றுகிறவனாக இருக்கிறானே, அவனுக்கு துன்பத்தோடு அவ சொல்லும் அவனை சேரும், புகழ மாட்டார்கள். ஆஹா, எப்படி தில்லு முள்ளு செஞ்சு, எப்படி அயோக்கியனம் பண்ணி, எப்படி க கயமைத்தனம் புரிந்து இவன் சாதனை செய்கிறான் என்று எவரும் அவனை புகழ மாட்டார்கள், இகழத்தான் செய்வார்கள். அறத்தான் வருவதே இன்பம். அறம் என்றால் நேர்மை. ஒரு கல் சீரிய கொள்கை வழியில் நின்று, நேர்மையின் வழியில் நின்று செயல்பட்டால் அதனால் கிடைப்பது இன்பமாகும். மற்றெல்லாம் அறத்திற்கு புறம்பானது, நேர்மைக்கு புறம்பானது. மற்றெல்லாம் புறத்த இன்பத்திற்கு எதிரானது. இது துன்பமே கிட்டும், புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. முப்பத்தொன்பதாவது குறள், நான்காவது அதிகாரம். வள்ளுவன் இந்த குறளில் மிக அழிக தெளிவாக அழகாக சொல்லுகிறான். நேர்மையாக செயல்படுங்கள், அதுவே உங்களுக்கு இன்பத்தை பயக்கும். போய் கடவுளை கும்பிடு என்றோ மதத்தின்படி நடக் நடந்திட வேண்டும் என்றோ சொல்லவில்லை. வள்ளுவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் குடிமக்களுக்கும் அவன் போதிப்பது என்னவென்றால், நேர்மையாக செயல்படுங்கள், அதனால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல என்கிறான். தோழர்களே, அடுத்தது பொருட்பாலில் இரு குறள்கள் காண்போம் அடுத்த வகுப்பில். வணக்கம், நன்றி.